இதோ பாருல, பரமா வந்துட்டான். என்னால எல்லாத்தையும் வெட்டி முடிச்சிட்டியலா?
முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம். டேய், வண்டிய கொண்டு வந்தியாடா?
கொண்டு வராமலையா வந்துட்டேன்.
டேய் சிவனாண்டி, அப்போ ஏத்து.
கரெக்டா வெட்டிட்டீங்களா?
வெட்டியாச்சு வெட்டியாச்சு.
அப்போ கொண்டு வாங்க.
கொண்டு வாங்கலா? நீயும் கொஞ்சம் எடுத்துட்டு போடா. அதானே, என்ன பரமா, மரம் ஏறதா இல்ல? மரம் ஏறுறதுக்கு பயந்தா கோலி, எடுத்துட்டாவது போலாம்ல.
ஆ சரி சரி,
கொண்டு போல. வேடிக்கை பார்க்காம அடுத்த கட்டு தாங்க. யோ சீக்கிரம் யா. என்னது இது, மொத்தத்தையும் கயிறுல கட்டிட்டீங்களா? ஆமால, ஒன்னொன்னா எடுத்துட்டு போக முடியல, இப்படி மொத்தமா கட்டி இழுத்துட்டு போறது தானே வசதியா இருக்கும். சரி சரி, ரொம்ப நல்லதா போச்சு, சீக்கிரம்.
சிவனாண்டி நீயும் ஒண்ணு கொண்டு போ.
அப்பாடா, எப்படியோ ஒரு வழியா எடுத்து முடிச்சாச்சுப்பா.
ஆமா ஆமா, நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்குள்ள முதலாளி பாத்திர போறாரு. யோ வண்டியை தள்ளிட்டு சீக்கிரம் போயா.
அப்போ நீங்களா எப்போ வருவீங்க? பின்னாடியே வரோம் போயா. சரி சீக்கிரம் வந்துருங்க.
இன்னைக்கு நிறையவே லாபம் பார்க்கலாம்ல.
ஆமாப்பா ஆமாப்பா, என் பொண்டாட்டி கிட்ட எப்பவும் திட்டு வாங்கிக்கிட்டே இருப்பேன். கடவுளா பார்த்து கொடுத்த ஒரு இடம். இன்னைக்கு கொண்டு போய் காசு அவ கையில கொடுத்து ஓரளவுக்கு நிம்மதியா தூங்குவேன். <laughs> இப்படியே இருந்து பேசிட்டு இருந்தா எப்படி? சீக்கிரம் வாங்க கிளம்புவோம்.
மாடை கெட்டாமலே போயிருக்காங்க. வேணி அக்கா, எக்கா. என்னம்மா வேணி அக்கா இல்ல? வேணி இல்ல, வெளிய போயிருக்குது. என்ன விஷயம்? அங்க பாருங்க, கண்ணுக்குட்டிய அப்படியே விட்டுட்டு போயிருக்கு. கெட்டி போடுங்க. ஆத்தி, மாட்டை கெட்டி போடாமலையா ஓடி இருக்கா? ஆமா, புடிங்க, ஓடிட போகுது. சரி சரி, நீ எங்க போற? வேற எங்க, பள்ளிக்கூடத்துக்கு தான். கவனமா பாருக்கா, ஓடிட போகுது. அவுத்த மேனிக்கு விட்டுட்டு போயிருக்கா. சரி சரி. இந்த சின்ன வாண்டுங்களுக்கெல்லாம் இருக்கிற புத்தி இந்த வேணிக்கு இருக்க மாட்டேங்குது. கண்ட மேனிக்கு மாட்டை அவுத்த விட்டுட்டு போயிருக்காளே, ஓடிட்டா என்ன செய்யறது? என் வீட்டு மாட்டையே நான் கெட்ட மாட்டேன், இதுல இவ வீட்டு மாட்டை வேற கெட்டணுமாக்கும். ஏ தள்ளு.
என்னடி சாப்பாடு தரலையா? ஏன் முகத்தை தொங்க போட்டிருக்க?
ஆமாயா, நீ சொல்லிட்ட, உனக்கு என்ன? எனக்கு 1008 கவலை இருக்கும்.
என்ன கவலையா மகாராணி அம்மாக்கு?
எனக்கு நீ என்ன கவலை இருக்கும்? வள்ளிக்கு ஒரு நல்ல வரம் பார்க்கணும்.
அதுக்கெல்லாம் நேரம் காலம் இருக்கு.
என்னய்யா ஒரே தள்ளி தள்ளி போட்டுட்டே இருக்க?
அவளே சின்ன புள்ள.
யாரு அவளா? என்னப்பா பெருசுங்களுக்கு ரெண்டுக்கும் டிஸ்கஸா?
ஆமா வள்ளி, எல்லாம் உன் கல்யாணத்தை பத்தி தான்.
எது கல்யாணமா? என்னப்பா சொல்ற?
ஆமா வள்ளி,
இப்போதானப்பா அவ சின்ன புள்ளன்னு சொன்ன மாதிரி இருந்தது.
இது மட்டும் உன் காதுல விழுந்துருமே. ஆமா, இருந்தாலும் உனக்கு வயசாகுதுல்ல.
அப்படி என்னப்பா அவசரம், கொஞ்சம் போட்டுமே.
சரி சரி,
பா, என் பிறந்த நாள் வருது, ட்ரெஸ் எடுக்கணும்.
அதுக்கு
கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா நானும் அம்மாவை போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருவோம். அடடா ஆமாங்க, வள்ளிக்கு வேற வருதுல, மறந்தே போயிட்டேன்.
அப்பனா ஒரு 100 பேரை கூப்பிட்டு விருந்தே வைக்கணுமே.
அம்மா
அப்போ என்ன அசத்திர வேண்டியதுதான். ஆமா, பரட்டையன் எங்க இன்னும் வரலையா?
வருவான்.
அந்த பையன் எப்படி நல்ல வேலையெல்லாம் பாக்குறானா வள்ளி?
அப்பா சொல்லவே வேணாம், பத்திரமா கூட்டிட்டு பத்திரமா வரான். இப்படி ஒரு நல்ல பையனை நான் பார்த்ததே இல்ல.
ஆமா, அன்னைக்கு அவங்க ஊருக்கு போனேன்னு சொன்னியே, என்ன நடந்தது?
ஐயோ ஐயோ, அதுவா? ஏன் என்னால ஆயிட்டு? அம்மா, நான் அங்க போனல, அவங்க வரவேற்பே அப்படிதான் மரியாதையோட இருந்தது. என்னல அப்படியா? அது மட்டும் இல்லம்மா, பரட்ட அம்மா இருக்காங்கல்ல, நல்ல கறி மீன் விருந்து வகை வகையா செஞ்சாங்கம்மா அவங்க கையாலேயே. என்னை விடவே இல்ல, சாப்பிட வச்சுதான் அனுப்புனாங்க.
என்னம்மா சொல்ற வள்ளி, இந்த அளவுக்கு உனக்கு மரியாதை கொடுத்தாங்களா?
நல்லா கவனிச்சாங்கப்பா.
ஓ, அப்போனா எனக்கும் பரட்டைய ஃபேமிலிய உடனே பார்க்க ஆசையா தான் இருக்கு. ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிடேன், பாப்போம்.
கூப்பிட்டுட்டா போச்சு. என்னங்க அவசரம், அதான் வள்ளி பிறந்த நாள் வருதுல்ல, அதுக்கு கூப்பிட்டுலாம்.
ஆமா ஆமா, சரி சரி, நான் காசு அப்புறமா தரேன், என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. நீயும் போல.
இல்லைங்க, அவ போட்டோம், நீயும் வாமா, ஜாலியா தான் இருக்கும்.
அவதான் கூப்பிடுறால, போல.
போனா பரட்டைய வரட்டும், வந்தா சொல்லு. அவன் இது வரைக்கும் ஆளை காணோம், இன்னும் சத்து நேரத்துல வந்துருவான்னு நினைக்கிறேன்.
அதுக்குள்ளயும் போய் ரெண்டு பேரும் ரெடி ஆகுங்க.
<laughs> சரிப்பா.
என்னடி ரெடி ஆகுதான் சொன்ன, உடனே பறந்துட்டா உன் பொண்ணு.
அவளே ட்ரெஸ் எடுக்கணும்னு அவ்வளவு சந்தோஷமா அலையிறா.
சரி சரில, எனக்கு ஒரு வேலை இருக்கு, வேலை விஷயமா போயிட்டு வரேன், பாத்துக்கோ.
நேத்து கொடுத்த ஹோம்வொர்க் எல்லாம் முடிச்சிட்டீங்களா? Yes teacher.
Yes teacher.
ஒவ்வொருத்தரா கொண்டு வாங்க. நீங்களா? வாங்கடி வாங்க. இங்க வந்து எதுக்கு அழுவுறீங்க? சாரி டீச்சர், தெரியாம சொல்லிட்டேன். நீங்க முதல்ல யாரு? யாரா?
யாரா?
ஆமா, நீங்களாம் யாருன்னே எனக்கு தெரியல. நாங்க தான் உங்க ஸ்டூடெண்ட் டீச்சர். எது ஸ்டூடெண்டா? அது அங்க உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க, அந்த பசங்க தான் என் ஸ்டூடெண்ட். விளங்குதா? விளங்குது. ஒழுங்கா வெளிய போயிருங்க, கிளாஸ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. Sorry teacher. Sorry ஆகுதும் பூரி ஆகுதும் தூக்கி குப்பை தொட்டில போடுங்க. நவுண்டு போங்க வெளியே. ஐயா, என்ன டீச்சர், ஏதோ தப்பு பண்ணிட்டோம், கொஞ்சம் மன்னிச்சு விடலாம்ல. பென்சி, உன் வாய கொஞ்சம் மூடுமா.
ஆமாமா, உன் வாயால வந்த வெனதான் இது.
இப்ப புரியுதா நான் ஏன் உங்களுக்கு டிசி கொடுத்தேன்னு? ஒழுங்கா என்ன டிஸ்டர்ப் பண்ணாம போயிடுங்க. Sorry teacher. அடிக்காதடி பென்சி. இப்போ சாரி சொல்லிட்டு உள்ள வருவேன். நாளைக்கு நாக்கு மேல பல்ல போட்டு நல்லாவே பேசுவேன். கிளம்பு, போய் வேற ஸ்கூல்ல பாரு. இல்ல டீச்சர், எங்க அம்மா அப்பாக்கு தெரிஞ்சா என்ன அடிப்பாங்க. உன்னெல்லாம் அடிச்சா கூட பத்தாது, தூக்கி போட்டு மிதிக்கணும். முதல்ல உங்களை மிதிக்கணும். எது இப்ப நீ என்ன சொன்ன? ஐயோ பென்சி.
அம்மா பென்சி, உன் வாய கொஞ்சம் மூடுமா.
இல்ல, நீ என்ன சொன்ன சொல்லு. இல்ல டீச்சர், உங்க அம்மா உங்களை பண்ணா உங்களுக்கு எப்படி இருக்கும் அதத்தான் சொன்னேன். அப்போ எங்க அம்மா என்ன மிதிக்கணும்ன்றியா? இதுக்கே ஒண்ணு ஒழுங்கா போயிருடி, அடிச்சிருக்கேன்னு போறேன். பரவாயில்ல, நீங்க அடிச்சு கொண்டாலும் பரவாயில்ல, நான் இங்கே தான் நிப்பேன்.
டீச்சர் என்ன உங்களுக்கு எத்தனை கப்பு டீ காபி கேட்டாலும் பரவாயில்ல, நான் வாங்கிட்டு வந்து தரேன். போதண்டி அம்மா, நீ வாங்கிட்டு வந்து கொடுத்ததெல்லாம் வாங்கிட்டு வந்து கூட ஆப்பும் வச்ச பாரு. குட்டி பிசாசு. ரொம்ப தாண்டி உனக்கு. சரி, எவ்வளவு தூரம் மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்கிறா பாரு, கல்லஞ்சிக்காரி. என்ன மனசுல புலம்புறீங்க? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க டீச்சர். இந்த ஐஸ் எல்லாம் என்கிட்ட வேணாமா? ஒழுங்கா போயிடுங்க, கிளாஸ் எடுக்கணும்.
நீங்க எங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் பரவாயில்ல டீச்சர், நாங்க வாங்கிக்கிறோம். ஆனா டிசி மட்டும் கொடுத்துறாதீங்க டீச்சர்.
என்ன கொடுத்தாலும் வாங்குவீங்களா? வாங்குவோம்.
வாங்குவோம்.
போனா ஒரு வாரம் கிளாஸ் முழுக்க வெளியே தான் உட்காரணும். அவ்வளவுதானே? அவ்வளவுதானேவா? உட்கார சொல்லல, முட்டி போடணும். எது? என்ன பதிலே காணோம்? உங்களுக்காக முட்டி என்ன, தோப்பு காரணமே போடுறோம். தோடா தோப்பு காரணமா? முட்டி போடணும் முட்டி. அப்படி இல்லைன்னா தட்டி போடுவேன் தட்டி. முதல்ல ஒன்ன தட்டணும். இப்போ என்னதான் செய்ய போறீங்க? ஒரு முடிவை எடுத்துட்டு வாங்க. பரவாயில்ல, முட்டிய போடுறோம் டீச்சர். நீ மட்டும் சொன்னா எப்படி? மத்த 3 பேரும் சொல்லணும்ல. சொல்லுங்க டி. முட்டி போடுறோம் டீச்சர்.
முட்டி போடுறோம் டீச்சர்.
வெளியே போவ. இது ஓ நேரம் டி, ஆடு. எங்களுக்கும் நேரம் வரும், மாட்டாமலையா போவ? அப்போ வச்சுக்கிறோம். ஏதோ பென்சி முணங்குற மாதிரி இருக்கு, ஒண்ணும் இல்ல.
வாங்க ஐயா வாங்க, இளநி சாப்பிடுங்க.
மஞ்ச காமாலையா இளநி சாப்பிடுங்க. ஒண்ணுக்கு மஞ்சளா போகுதா இளநி சாப்பிடுங்க.
கண்ணுக்கு எரிச்சலா இளநி சாப்பிடுங்க.
ராத்திரியில கெட்ட கெட்ட கனவா வருதா இளநி சாப்பிடுங்க. எல்லாம் சூடையா சூடு. விஸ்கி சாப்பிடுறீங்கோ, பிராந்தி சாப்பிடுறீங்கோ, இல்லச்சாராயம் குடிக்கிறீங்கோ,
பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்க,
கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில்ல ஊத்தி கொடுத்தா
அத வாங்கி குடிக்கிறீங்க. இவனுங்க தான் எங்கேயோ வசமா வாங்கியிருப்பானுங்க. இவனுங்களே ஒரு குடிகார பயல்வோ, இளநி கடை வேற போடுறானுங்களா?
வாங்கம்மா வாங்கோ.
என்ன ஐயா இழுக்கிற?
பின்னாடி பாரு.
ஐயா என்னடா இளநி கடை போட ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆமாங்க ஐயா. யாரு விட்டுது?
ஐயோ உங்களுக்கு இல்ல ஐயா, அத லாரியில ஏத்திட்டோம்.
அப்போ இது யாருது? இது நாங்க வாங்கிட்டு வந்தோம் சந்தையில இருந்து. ஓஹோ சரி சரி.
பாடா கடவுளே, தப்பிச்சான் போலயே. யோ பரமா, ஐயாக்கு ஒண்ணு குடு.
குடிக்கிறீங்களா ஐயா? வேணா வேணா. வாங்கம்மா வாங்க,
இளநி குடிங்க. வயிறு பத்தி எரிஞ்சா எதை வச்சு அணைப்பீங்கோ?
அதுக்கு தானே இந்த இளநீ.
சரியா சொன்ன பாட்டி. இளநி குடிங்க.
சரிப்பா நான் வாரேன். இப்ப நீ எதுக்கு சிரிச்ச?
முதலாளி ஐயாவே பாத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன பயம்?
ஆமாடா.
வாங்கம்மா வாங்க, சூட்டை தணிக்கிற இளநீர் வாங்கம்மா.
சரி இல்லையே.
ஏ ரவி, தலையை மட்டும் திருப்பிடாத.
ஒரே நேரத்துல இவனுவ அத்தனை பேரும் கடையை போட்டிருக்கானுவோ. சரி இல்லையே. யோ ரவி.
ஐயா தலை திரும்பாதுங்க ஐயா, இந்த பக்கம் வாங்க.
அடப்பாவி, என்ன மாதிரி புழுகுறான். இப்பதான் நாலு பக்கம் திருப்பி திருப்பி கத்திக்கிட்டு இருந்த.
ஏய், கிளவி கம்முன்னு இரு.
நீ திருப்பாதப்பா, இளநியே விக்கி.
அப்பாடா.
சரி இல்லையே, என்னமோ இடிக்குதே.
ராத்திரியில கெட்ட கெட்ட கனவா வருதா? இளநீ சாப்பிடுங்க. ஐயோ முதலாளி, நீங்க எங்க இங்க?
அத நான் கேட்கணும், நீ எங்க இங்க புது கடை போட்டிருக்க?
சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்தது.
நம்ப முடியலையே, சொல்லி வச்ச மாதிரி 4 பேரை கடையை போட்டிருக்கீங்க.
அவன் அவனுக்கு குடும்பம் புள்ள குட்டின்னு இருக்குல்ல.
ஓஹோ, ஆமா ஆமா.
என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு உங்களுக்கும் சூடு தலைக்கு மேல ஏறி போச்சு போல. பிரச்சனை இல்ல, இளநீ ஒண்ணு குடிங்க.
எனக்கேவா?
என்னங்க ஐயா பதிலே காணோம், ஒரு இளநீ குடிக்கிறீங்களா?
வேணாப்பா, நீ கேட்டதை குடிச்ச மாதிரி இருக்கு. நடத்து நடத்து, உன் கடையை நீ நடத்து.
இது என்னப்பா கேள்வி, என் கடையை நான் தான் நடத்துவேன்.
என்ன பொன்னம்மா, பூ வித்த இப்ப கருவாடா? ஆமால. எதுக்கு? பூ வருமானம் பத்தலையா? ஆமால, அது எப்படி பத்தும்? என் பசங்க தான் உழைக்கிறாங்க, அந்த தருதலை எங்க உழைக்க போகுது? அதான் பத்தலன்னு கருவாட்டு தொழிலும் ஆரம்பிச்சிட்டேன். ஏன் தான் சிவனாண்டி இப்படி பண்றானோ? எப்பதான் பொறுப்பு வர போதும்? இந்த மாதிரி நாம எதிர்பார்த்து எதிர்பார்த்து பருப்பு சாப்பிட்டதுதான் மிச்சம். அந்த நாய்க்கு எங்க பொறுப்பு வர போகுது? அது இந்த காலத்துக்குள்ள வராது. சீ பாவம் பொன்னம்மா, நீ உனக்கு தெரியுது, இந்த நாய்க்கு புரியலையே. சரி விடு, கடவுள் உனக்கு நல்ல வழி காட்டுவாரு. கொஞ்சம் எனக்கும் கருவாடு வேணும், உன்கிட்டயே வாங்கிக்கிறேன், கொஞ்சம் குடு. ரொம்ப சந்தோஷம்ல, தாரேன். புடியில வாழை கருவாடு கொண்டு போய் செஞ்சு சாப்பிட்டு பாரு, இது ருசியே தனி. சரி பொன்னம்மா, காசு பொறவத்தா, நீ தானே, என்ன அவசரம்? <laughs> உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப பொன்னம்மா. இருக்கட்டும்ல.
அடடா, என்னத்த கருவாடு கடையா புதுசா திறந்திருக்கீங்களா?
ஆமால, வேணுமா?
இப்போ வேணாத்த. மாமா எங்க?
இவ எதுக்கு அவனை கேக்குறா?
என்னத்த பதிலே இல்ல.
வேலைக்கு போயிருக்கான். ஏன் வேலைக்குன்னு பொய் சொல்ற பொன்னம்மா? உன் மவன் அந்த சிங்கப்பட்டி சீமராணியோட ஊர் சுத்திட்டு இருக்கான்னு சொல்லு. ஏம்ல அப்படி பேசுற? என் மவ அவ மாமனை தானே கேட்டா, எங்க இருக்கான்னு உண்மையை சொல்றது. இப்படி கண்ட மேனிக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் மவனை ஊர் சுத்த விட்டுரு, விளங்கிடும். உனக்கு வேற வேலையே இருக்காதா? ஏன் என்ன கேக்குறிய? உனக்கு இல்லையா? எனக்கு இருக்கா போய் தானே பாத்துட்டு இருக்கிறேன். எனக்கும் இருக்கு இருக்கு. என்ன நேரம் காலம் போய்கிட்டே இருக்கு. உன் மவனை அந்த மேனாவினிக்கே கொடுத்துடலான்னு நினைச்சிடாத. இங்க ஒத்தி நினைச்சு நினைச்சு ராவும் பகலும் உருகிட்டு இருக்கிறா, மறந்துடாத. அதை சொல்லிட்டு போகணும் தான் வந்த. வார வாம்ல, இவகிட்ட என்ன பேச்சு உனக்கு?
வரேம்மா போ.
வந்துட்டா.
அத்தை, அம்மா அப்படிதான், மனசுல வச்சுக்காதீங்க. வாரேன்.
இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இதுல இவளுங்க வேற. கடவுளே காப்பாத்துப்பா.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நான் காற்று வாங்க போனேன். என்னடா இது, என் தோட்டத்துல அதுவும் மீன்வாடி வண்டி நிக்குது இளநியோட? சரியில்லையே, யாரு வண்டியை இங்க விட்டுருக்கா? அதுவும் என் தோட்டத்துல நுழைஞ்சு என் இளநியை திருடுறானுங்களா? ஒளிஞ்சிருந்து பார்த்தா தெரிஞ்சிட போகுது. அட பாவி பசங்களா, என்ன மாதிரி நுணுக்கமா திருடுறானுங்க. யாரு வீட்டு இளநிய யாரு திருடுறது? எனக்கு அப்பவே தோணிச்சுடா. உங்க ஆளுங்க பக்க பக்கமா கடை போட்டிருக்கும் போதே நினைச்சேன் என் இளநிதான் தோணிச்சு. அத போலவே நடந்துருச்சு. அதுவும் கயிறை கட்டி ஆட்டைய போடுறீங்களடா, புது ட்ரிக்கு. இன்னும் பொறுத்திருந்து இதெல்லாம் எங்க போகுதுன்னு பாப்போம்.
வரேன்டா பொறு.
ஓஹோ, அட பாவிங்களா, கயிறை கட்டி ஒன்னொன்னா தள்ளிட்டு போறீங்களா? எப்படி நுணுக்கமா எடுக்கிறானுங்க. உங்க கிட்ட தான்டா நிறைய பாடம் கத்துக்கணும். வேற. ஓஹோ, இந்த ஆளுதான் கொண்டு போய் குடுக்கறானா? வண்டியில ஏறி உட்கார்ந்து உன் கூடவே வரேன்டா. பரவாயில்ல, என் இளநீ மேல உட்கார்ந்து போறதே ஒரு சுகம்தான்.
என்னடா சிவனாண்டி, நீ நினைச்ச மாதிரியே நல்ல லாபம் பாத்தியா? பார்த்தேன்டா. இன்னும் இளநீ கொண்டு வர போயிருக்கான்ல, இதான் பாக்குறேன், இன்னும் வர காணுமே. இதோ வரான்னு நினைக்கிறேன், ஒரு வண்டி வருது. எங்க? இங்க பாரு, அவனுக்கு கைய காட்டுங்க. டேய் பரமா, வந்துட்டோம்ல எடுத்துட்டு. என்னடா ஆச்சு, பேய் முகத்துல முழிக்கிற மாதிரி முழிக்கிறியோ? கொஞ்சம் பின்னாடி பாரு, பேயேதான். பேய் முதலாளி ஐயா.
ஏண்டா என்ன பார்த்தா பேய் மாதிரி தெரியுதா?
ஐயோ அப்படி இல்ல ஐயா.
நல்லா திட்டம் போட்டு திருடுறீங்களே, இதுக்குதான் என்கிட்ட வந்து வேலை கேட்டீங்களா?
அப்படிலாம் இல்லைங்க ஐயா.
யார் வீட்டு இளநியை யார் எடுத்துட்டு போறது?
மன்னிச்சிடுங்க ஐயா.
மன்னிப்பா? மன்னிக்கிறதெல்லாம் என் பழக்கமே கிடையாது.
எங்களுக்கும் புள்ள குட்டி குடும்பம்லாம் இருக்குல்ல ஐயா, அதான் சரி கொஞ்சம் எடுத்து வித்துருவோமேன்னு பண்ணணும். உங்க கிட்ட வசமா மாட்டிக்கிட்டோம்.
உங்களை போய் நம்பினா பாரு என்ன சொல்லணும். இதுக்கு என்கிட்ட வேலை செய்யற 50 பேர் எவ்வளவு மேல். ஒழுங்கா தோட்டத்துக்கு என் வீட்டுக்கு நடங்க. உங்களை சும்மா விட மாட்டேன். என்ன பண்றேன்னு பாரு.
ஐயா மன்னிச்சிடுங்க.
முடியாது, நடைய கட்டுங்க.
போச்சா, வசமா மாட்டிக்கிட்டோம்.
வண்டியை எடு. இது என்ன சாவு ஊர்வலமா என்ன? ஊழ விடுறதுக்கு நாய் போல சத்தம் போடாம நடக்க தெரியாதா?
அழுகுறோம் ஐயா. அது
தயவு செஞ்சு நீங்க அழுவ மட்டும் செஞ்சிடாதீங்க. சுடுகாட்டுல இருக்க பொணமோ எழுந்து ஓடி வந்துட போகுது.